வணக்கம். இயற்கை அழகு குறிப்புகள். ஆப்பிள் பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அரைத்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் கழித்து முகத்தை கழுவி வந்தால் சருமத்தில் இருக்கும் எண்ணெய் பசை குறையும். குளிர்காலங்களில் தோல் வறண்டு விட்டால் குளிப்பதற்கு அரை மணி நேரம் முன்பு உடல் முழுவதும் ஆலிவ் ஆயிலை பூசி சிறிது நேரம் ஊற வைத்து பின்பு சோப்பு போட்டு குளிக்க வேண்டும். கைகால் முட்டிகளில் கருப்பு நிறம் அதிகமாக இருந்தால் எலுமிச்சம்பழ சாற்றை முட்டிகளில் பூசி பதினைந்து நிமிடம் கழித்து சோப்பு போட்டு கழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வர நாளடைவில் கருப்பு நிறம் போய்விடும். நகங்களை வெட்டும் முன் தேங்காய் எண்ணெயை தடவி சிறிது நேரம் கழித்து நகத்தை வெட்டினால் அழகாகவும் விரும்பும் வடிவத்திலும் நகங்களை வெட்டலாம். முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்க எலுமிச்சை சாற்றை அடிக்கடி முகத்தில் பூசி கழுவி வந்தால் முடி வளர்ச்சி குறைந்துவிடும். வேப்ப இலையை அரைத்து தலைக்கு தடவி அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் பேன் தொல்லை முற்றிலுமாக அகன்றுவிடும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.